அனைவருக்கும் வணக்கம். நான் பல் மருத்துவர் டாக்டர் Thamizharasi Balamurugan. தயவு செஞ்சு யாருமே இந்த பதிவை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஏன்னா இது வந்து ஒரு அவேர்னஸ் பதிவு மாதிரி தான் இருக்க போது. நான் வந்து சில விஷயங்களை, இப்போ ரீசெண்டாக நடந்த சில விஷயங்களை உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். ஸோ that நீங்களும் சரி அல்லது உங்களுக்கு தெரிஞ்சவங்களும் சரி அந்த தவறை திரும்ப செய்ய மாட்டீங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் நான் இதை வந்து உங்ககிட்ட பகிர்றேன். போன வாரம் நம்ம கிளினிக்கு ஒரு பேஷண்ட் வந்திருந்தாங்க. ஒரு லேடி பேஷண்ட் தான். அவங்களுக்கு வந்து மேல் கடுவா பல்ல நல்ல வந்து ஒரு பல்லு சொத்தை இன்ஃபெக்ஷன் ஆகிருந்துச்சு. பயங்கர பெயினோடு வந்திருந்தாங்க. நான் அவங்களுக்கு வந்து ஆன்டிபயோட்டிக்ஸ், பேசிக் ஆன்டிபயோட்டிக்ஸ் தான் போட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். ஒரு 3 டேஸ்க்கு அப்புறமேல் வந்துட்டு நம்ம அந்த பல்லை எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா பயங்கர பெயின் அவங்களுக்கு, அந்த பல்லை எடுக்கணும் அப்படின்ட்டு சொல்லியாச்சு. அதை வந்து காப்பாற்ற முடியாத ஸ்டேஜுக்கு வந்து அந்த பல்லு போயிடுச்சு. ஸோ 3 டேஸ்க்கு அப்புறம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆன்டிபயோட்டிக்லாம் இதை சாப்பிடுங்க, மவுத் கார்க்லிங்லாம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சாச்சு. நெக்ஸ்ட் டே வந்து அந்த பேஷண்ட் திரும்ப வராங்க. பட் ஆனால் அந்த நெக்ஸ்ட் டே அவங்கள பார்க்கும்போது அந்த எந்த சைடு வந்து பல்லு வலிச்சதோ அந்த சைடு ஃபுல்லாக முகம்லாம் வீங்கி அந்த கண்ணு கூட அவங்களால திறக்க முடியல. கண்ணெல்லாம் வந்து மூடிடுச்சு. அந்த அளவு வந்து முகம் ஃபுல்லாக வீங்கிடுத்து. அந்த வீங்கின ஃபேஸை பார்த்தா ஒரு மாதிரி பளபளன்னு இருக்குதுன்னு சொல்லுவாங்கல்ல, ஷைனிங்காக அப்படியே இருந்துச்சு அந்த ஃபேஸு. வீக்கமானா அந்த ஸ்கின் அதை மாதிரி ஆகிடும் இல்லையா, அப்படி இருந்துச்சு. எனக்கு பயங்கர ஷாக்கு. அவங்க கிட்ட கேட்டேன், என்னங்க பண்ணீங்க அப்படின்ட்டு. ஒன்றுமே பண்ணலமா, காலையில் எழுந்து பார்த்தா ஃபேஸ் வந்து இதை மாதிரி எனக்கு வீக்கமாக இருக்குது. நான் வந்து காலையில் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன், நீங்கள் வரல. நான் அன்றைக்கி காலையில் போகல. ஸோ ஈவினிங் தான் நான் அவங்கள பார்த்தேன். ஈவினிங் அவங்கள பார்த்தப்ப விசாரித்தப்ப அவங்க என்ன சொன்னாங்க, அவங்க சொல்லலை, அவங்க ஹஸ்பண்ட் என்ன சொன்னாருன்னா, நேற்று நைட்டு நீங்கள் கொடுத்த மாத்திரையெல்லாம் அவங்க போட்டுக்கிட்டு பக்கத்தில் வந்து ஒருத்தவங்க சொன்னாங்களாம், வேப்பிலையும் மஞ்சளையும் அரைச்சி அந்த கன்னத்தில் தடவுங்க, ஏன்னா வலி வந்து காதுக்கு தலைக்கெல்லாம் போகுது. ஸோ இதை நீங்கள் அரைச்சி போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து வலிலாம் உடனே குறைஞ்சிடும் அப்படின்ட்டு சொன்னாங்களாம். பக்கத்தில் வீட்டில் ஒருத்தவங்க சொன்னாங்க. அதனால் நான் நைட்டு வந்து வேப்பிலையும் மஞ்சளையும் அரைச்சி ஃபுல்லாக அப்ளை பண்ணமா, இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா என்னால் கண்ணை கூட திறக்க முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ரொம்ப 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 தவறான ஒரு வழிமுறைங்க. நம்ம வந்து ஆன்டிபயோட்டிக் கொடுத்து உனத்தை ட்ரீட் பண்ணுறோன்னா நீங்கள் இதை மட்டும்தான் பண்ணணும். நம்ம வந்து ஆன்டிபயோட்டிக்கும் போட்டுட்டு கை வைத்தியம் நீங்கள் செஞ்சீங்கன்னா அது இருக்கிற இன்ஃபெக்ஷனை இன்னும் அதிகம்தான் படுத்தும். இன்னும் நிறைய பேர் இதை மாதிரிலாம் செய்கிறாங்க. கால் வலி, தலைவலி, கைவலி, உடம்பு வலிக்கு இருக்கக்கூடிய தைலம், அந்த மாதிரி அந்த பாம்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து கன்னத்தில் போட்டு தடவுறது, கழுத்தில் தடவுறது, அதெல்லாம் வந்து பண்ணுறாங்க. பல்லு வலிக்கும் இந்த மாதிரி டாப்பிக்கெல்லாம் நம்ம அப்ளை பண்ணுறதுக்கும் எந்தவித தொடர்புமே இல்லை. அதனால தயவு செஞ்சு அதெல்லாம் யாருமே அப்ளை பண்ணாதீங்க.
அது ரொம்ப ரொம்ப தவறானது. இதை மாதிரி பச்சளை அரைச்சி மேலே பூசுறது அதுவும் வந்து ரொம்ப தவறானது. அதனால் அதையும் செய்யாதீங்க. இன்னும் சில பேர் என்ன செய்வாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிராம்பு டைரெக்டாக ஒரு 2-3 கிராம்பை எடுத்து பல்லில் நல்லா சொருகிடுவாங்க. அதுவும் வந்து ரொம்ப தவறு. நீங்கள் வந்து கிராம்பு எண்ணெயை தான் ஒரு காட்டனில் டிப் பண்ணி அந்த பல்லில் வைக்கணுமே தவிர, அப்படியே கிச்சன்லேருந்து 2-3 கிராம்பை எடுத்து அந்த பல்லில் வச்சிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு வலி சரியாகவே ஆகாது. நிறைய பேர் இந்த தவறை செய்கிறீங்க. ஸோ தயவு செஞ்சு அந்த தவறை நீங்கள் செய்யவே செய்யாதீங்க. அதுக்கப்புறம் அந்த லேடிக்கு அடுத்த இன்னொரு ஹை டோஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் அவங்கள வந்து நம்ம எக்ஸ்ட்ராக்ஷனுக்கு வந்து நம்ம பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ இதை நான் உங்ககிட்ட பகிரணும்னு நினச்சேன். இந்த தவறை யாருமே செய்யாதீங்க. இன்னொரு பேஷண்ட்டு, அதாவது ஒரு 21 வயசு பொண்ணு, அவங்க அப்பாவோட வந்து கிளினிக்கு வந்திருந்தாங்க. அவங்களோட கம்ப்ளைண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பொண்ணை அடுத்த வாரம் பொண்ணு பார்க்க வராங்க. ஸோ that அந்த பொண்ணுக்கு வந்து ஆர்த்தோ ப்ராப்ளம் இருந்துச்சு. அவங்களுக்கு வந்து மேல் பல்லு ரொம்ப தூக்கலாக இருந்துச்சு. அவங்களால வந்து உதட ஈஸியாக மூட முடியல, ரொம்ப ஃபோர்ஸ் கொடுத்து தான் அப்படி மூடுற மாதிரி இருந்துச்சு அவங்களுக்கு. அவங்க அப்பா வந்து, நான் அடுத்த வாரம் வந்து பொண்ணு பார்க்க வராங்க டாக்டர், நீங்கள் வந்து இவங்க பல்ல கொஞ்சம் சரி பண்ணிடுங்க அப்படின்ட்டு ரொம்ப கேஷுவலாக வந்து சொன்னார். சாதா ஒரு வலி நம்ம மாத்திரை எழுதி கொடுத்தா வலி சரியாக போயிடும், இல்லை பல்ல பிடுங்குங்க அது சரி அந்த பிரச்சனை சரியாக போயிடும், அடுத்த வாரத்துக்கு வர சரியாக போயிடும்ன்ற மாதிரி அவர் வந்து நினச்சிக்கிட்டாரு. இந்த பல்லுக்கு கிளிப்பு போடுறது வந்து ரொம்ப ரொம்ப நிறைய பேர் செய்கிற தவறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு சுச்சுவேஷன் வரும்போது அப்போதான் வந்து அவங்களுக்கு அந்த பல்லே ஞாபகம் வருது. அடுத்த மாதம் கல்யாணம், இல்லை அடுத்த இன்னும் 10 நாளில் பொண்ணு பார்க்க வராங்க, மாப்பிள்ளை பார்க்க வராங்க அப்படின்ற போது தான் அவங்களுக்கு அந்த பல்லோட முக்கியத்துவமே தெரியுது. அப்போ உடனே வந்து நீங்கள் வந்து இதை சரி பண்ணிடுங்க அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அவங்க வந்து என்ன நினச்சிக்கிட்டாங்கன்னா, ஒரு துணி ஒரு ட்ரெஸ் வந்து லூஸாக இருந்தாலும் டைட்டாக இருந்தாலும் நம்ம டெய்லர் கிட்ட கொடுத்து நம்ம அதை ஆல்டர் பண்ணுற மாதிரி பல்லை வந்து நம்ம சரி பண்ணிடலாம் அப்படின்ட்டு அந்த நெருக்கத்தில் வந்து கூட்டிகிட்டு வராங்க. பட் வந்து அதை மாதிரி பண்ணவே முடியாது. என்ன ஒரு சிம்பிளான ப்ரொசீஜர் இருந்தாலும் ஆர்த்தோ ப்ரொசீஜர் ஒரு சின்ன ஸ்பேஸை வந்து மூடணும், ரொம்ப இடைவெளி இருக்குது, பற்களுக்கு இடையே இடைவெளி இருக்குது, அதை மூடணும்னா கூட மினிமம் 6 months to 1 year நிச்சயமாக எடுக்கும். அதுவும் இதை மாதிரி ரொம்ப நம்ம வந்து அதை வந்து கிளாஸ் 1 கிளாஸ் 2ன்னு பிரிப்போம். இதை மாதிரி ரொம்ப கஷ்டமான கேஸ் எல்லாம் நிச்சயமாக ஒரு 1.5 வருஷத்துலேருந்து 2 வருஷம் டைம் எடுக்கும். அதை வந்து நம்ம 10 நாளில் 15 நாளெல்லாம் அதை சரி பண்ணவே முடியாது. அவங்கக்கிட்ட நான் சொன்னேன், இதை மாதிரி இதெல்லாம் பண்ணவே முடியாது சார், நீங்கள் வந்து முன்னாடியே கூட்டிட்டு வந்திருக்கணும். ஒன்ஸ் அவங்க வந்து ஒரு 10th 11th படிக்கிறாங்க இல்லையா, அந்த க்ரோயிங் ஸ்டேஜில் இருக்கும்போது அந்த பல்லு கிளிப்பு போடுறது, அந்த ஃபிக்ஸடு பிரேசஸோ ரிமூவபிள் பிரேசஸோ எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் அந்த ஏஜில் வளரும் பருவத்தில் போட்டிங்கன்னா தான் அந்த எலும்புலாம் ஃபியூஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து அதுக்கு ட்ராக்ஷன்லாம் கொடுத்து நம்ம விரும்பின மாதிரி பல்லை ஒன்று சேர்க்க முடியும், இல்லை நகர்த்த முடியும். ஃபுல் க்ரோத் கம்ப்ளீட் ஆகிட்டு 22 23 வயசுலலாம் வந்தீங்கன்னா அது கொஞ்சம் கஷ்டம்.
இதை வந்து நான் நிறைய கேஸ் இதை மாதிரி பார்த்துட்டேன். நிறைய பேர் அந்த நெருக்கத்தில் வந்து கொண்டு வராங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம இப்போ பண்ண முடியாது அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் சரி நாங்கள் வந்து மாப்பிள்ளை வீட்டுக்கிட்ட கேட்டுட்டு பொண்ணு வீட்டுக்கிட்ட கேட்டுட்டு அதை மாதிரி அவங்களோட முடிவை வந்து இன்னொருத்தவங்க கிட்ட கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து ப்ரொசீட் பண்ண முடியும். ஏன்னா எல்லாரும் கொஸ்டின் கேட்பாங்க, நாங்கள் பொண்ணு பார்க்க வந்தப்ப நீங்கள் கிளிப்பெல்லாம் போட்டு இல்லை, இப்போ என்ன நீங்கள் பல்லில் இதெல்லாம் வச்சுருக்கீங்க அப்படின்ட்டு. நிச்சயமாக அது வந்து இந்த காலகட்டத்தில் ஒரு இஷ்யூவாக வரும். ஸோ அந்த தவறையுமே யாருமே தயவு செஞ்சு செய்யாதீங்க. ஏன்னா மினிமம் 1 year to 2 years ஆகும், டிபெண்டிங் ஆன் your problem பொறுத்து தான் நம்ம பண்ண முடியும். அதனால் உங்கள் பசங்களுக்கு அதை மாதிரி இதை பல்லு வந்து தூக்கலாக இருக்குது, இல்லை முன்ன பின்ன இருக்குது அப்படின்னா நீங்கள் அவங்க வந்து ஒரு 8th 9th படிக்கும் போதே போய் உங்கள் டென்டிஸ்ட்டை பார்த்து அவங்களுக்கு என்ன பண்ணணுமோ அதை வந்து நீங்கள் கட்டாயமாக பண்ணிடுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், நிறைய பேர் வந்து ஜாப் கிடைச்சி அப்ராடு போகிறாங்க இல்லையா? அந்த மாதிரியான ஜாபுக்கு போகிறவங்க லாஸ்ட் மினிட்ல 2 டேஸ் இருக்கும் ஃப்ளைட்டுக்கு, அப்போ வந்து டென்டல் செக்கப் வந்து பண்ணுறதுக்கு வராங்க. ஏன்னா வந்து அங்கே போனீங்கன்னா நம்மளுக்கு பயங்கர இன்சூரன்ஸ் எடுக்கணும், அது காஸ்ட்லி ப்ரொசீஜரு. அதனால் வேண்டி இங்கே வந்து கடைசி நேரத்தில் இந்த பல்லு வலியாக இருக்குது, இது ஏதாவது பண்ணுங்க, அந்த பல்லு வலியாக இருக்குதுன்னு ஒரு 2 நாளில் சொன்னால் நம்ம வந்து எதுவுமே செய்ய முடியாது. நீங்கள் வந்து அப்ராட் போகிறீங்க அப்படிங்கிற பிளான் இருந்துச்சுன்னா 1 மந்த்துக்கு முன்னாடியே நீங்கள் உங்கள் டென்டிஸ்ட்டை விசிட் பண்ணி என்னெல்லாம் வந்து ஃப்யூச்சரில் ப்ராப்ளம் வரக்கூடிய பல்லு, இப்போ விஸ்டம் டூத் வந்து அபவுட் டு எரப்ட் அப்படின்னா அதெல்லாம் நீங்கள் எடுத்துடுறதுக்கு பிளான் பண்ணலாம். இல்லை ஏதாவது கேவிட்டி இருக்குதுன்னா அதை ஃபில்லிங் பண்ணிக்கலாம், இல்லை ஆர்சிடி பண்ணுறதுனா வேர் சிகிச்சைன்னா அதை வந்து செஞ்சுக்கலாம். நீங்கள் 2 டேஸ்க்கு முன்னாடி வரும்போது நம்ம எந்த வித ட்ரீட்மெண்ட் பிளானும் பண்ணவே முடியாது. ஜஸ்ட்டு ஒரு க்ளீனிங் மட்டும்தான் அந்த நேரத்துக்கு பண்ண முடியும். ஸோ இதுவும் நிறைய பேர் வந்து தப்பு செய்கிறாங்க, அதையும் வந்து சரி பண்ணிக்கணும். யாராவது அப்ராட் போகிற மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா அவங்களெல்லாம் கொஞ்சம் முன்கூட்டியே பிளான்டாக வந்து இதை பண்ண சொல்லுங்கள். ஏன்னா மற்ற எல்லா வேலையும் அவங்க முடிச்சிடுவாங்க, ஷாப்பிங் பண்ணுறது மற்ற வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு கடைசியாக வந்து போகிறதுக்கு முன்னாடி டென்டிஸ்ட்டை வந்து பார்த்துட்டு எனக்கு இந்த மட்டும் பெயினாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதையும் வந்து நம்ம அந்த நேரத்தில் நம்ம ட்ரீட்மெண்ட்டே பண்ண முடியாது. ஏன்னா நாங்கள் பாதி ட்ரீட்மெண்ட் பண்ணிவிட்டு அவங்கள அனுப்ப முடியாது, அங்கே போயிட்டு அவங்க யார்ட்டையும் கண்டினியூ பண்ண முடியாது. ஸோ வந்து நாங்கள் அந்த ட்ரீட்மெண்ட்டை தொடவே மாட்டோம். ஜஸ்ட்டு நாங்கள் அந்த மாத்திரை மட்டும் எனக்கு எழுதி கொடுங்க, நான் அங்கே போய் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் ரொம்ப தப்பு. ஏன்னா அவங்க 2 இயர்ஸ்க்கு அப்புறம் தான் திரும்ப அவங்க வந்து இந்தியா அதை மாதிரி வருவாங்க. அந்த அத்தனை நாள் வந்து அவங்கள மாத்திரையால் வந்து அவங்க அந்த வலியை வந்து பேர் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. ஸோ அந்த மாதிரியான ஐடியாவில் இருக்கிறவங்களும் டென்டிஸ்ட்டை வந்து பார்த்து உங்களுடைய ட்ரீட்மெண்ட்லாம் நீங்கள் வந்து முடிச்சுக்கணும். இது வந்து ஏன் இந்த விஷயம்லாம் நீங்கள் எங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறீங்க அப்படின்னு உங்களில் பல பேர் நினைக்கலாம். இப்படி வந்து நம்ம ஷேர் பண்ணும்போது இது வந்து ஒரு மெசேஜ், ஒரு நல்ல மெசேஜ் உங்களுக்கு கன்வே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் நீங்கள் இதை சொல்லலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதை மாதிரியான பதிவுகள் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கலாமா அப்படிங்கிறத தவறாமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ நான் சொன்ன விஷயங்களை உங்கள் லைஃப்பில் நீங்கள் வந்து திரும்பவும் பண்ணாதீங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.